அன்புள்ள kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, சனி பெயர்ச்சி பலன்கள் வீடியோவில் இன்னைக்கு மீனத்தில் கூட்டு கிரக சேர்க்கைகள் எது இருந்தால் அதிக யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற வீடியோவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சனி பெயர்ச்சி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மார்ச் 29ஆம் தேதி திருக்கணித பிரகாரம் மாறுறார். இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கிறேன், மீன ராசியில் என்னென்ன கோள்கள் இருக்குதோ அதுக்கு தகுந்த பலன்களை நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் கொடுத்துக்கிறேன். அந்த வீடியோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துக்கிறேன், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. அதாவது இதுக்கு தேவை என்னென்னா உங்கள் ஜாதகம் முதல்ல தேவை. உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்தா தான் அது புரியும். நீங்கள் என்ன ராசி என்ன லக்னம் வேணாலும் இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரே விஷயம், உங்கள் ஜாதகக்குள்ள ராசி கட்டம், நவாம்சம் கட்டம் இல்லை, வர்க்க சக்கரங்கள் கிடையாது. ராசி கட்டத்தில் இந்த மீனத்தில் என்ன கோள்கள் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். கோள்கள் எதுவும் இல்லைன்னா அதுக்கு தனி வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துக்குங்க. அதுவும் என்னோடய சேனல் இருக்குது. இதில் கூட்டுச்சேர்க்கை இருக்கும். ஒரு சிங்கிளாக ஒரு கோள் இருக்கும், இல்லை கூட்டுச்சேர்க்கை இருக்கும், 3 கோள் சேர்ந்துருக்கும், 4 கோள் சேர்ந்துருக்கும். ஆனால் மிக முக்கியமாக எந்த கோள் சேர்ந்திருந்தால் ஒரு யோகமாக இருக்கும் அப்படின்னா புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை இங்கே இருந்தால் நல்லது. இந்த மீனத்தில் புதனும் சுக்கிரனும், அதுக்கப்புறம் குரு புதன் சேர்க்கை, சுக்கிரன் குரு சேர்க்கை, இந்த 3 சேர்க்கைகளும் முதல் தரமாக இருக்கும். மீனத்தில் உங்கள் ஜாதகத்துக்குள்ள புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கான்னு பாருங்க. சூரியனோட இருந்தாலும் தப்பில்லை, சூரியனும் பக்கத்தில் வருவார். குரு புதன் சேர்க்கை இங்கே இருக்குதான்னு பாருங்க, நல்லா இருக்கும். ஏன்னா கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி ஜனனகால குருவையும் ஜனனகால புதனையும் தொடுவார். இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி சுக்கிரனையும், அதாவது ஜனனகால சுக்கிரனையும் குருவையும் தொடுவது ரொம்ப நல்லா இருக்கும். இது உங்க ஜாதகத்துக்குள்ள தான் பார்க்க முடியும். இந்த 3 சேர்க்கையும் பிரமாதமாக இருக்கும். இதுக்கப்புறம் சனி குரு சேர்க்கை இங்க இருக்கா? அதாவது மீனத்துல சனியும் குருவும் இருக்கிறாங்க அப்படின்னா கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி ஜனகால சனி குருவை தொடுவார். இந்த காலகட்டமும் மிக மிக யோகமாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ சனியினுடைய இந்த இந்த சேர்க்கை இந்த புதன் சுக்கிரன் குரு புதன் சுக்கிரன் குரு சனி குருவோட சேரும் பொழுது மிக மிக நல்ல பலனை கொடுத்துருது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு சில பேர்த்துக்கு சுக்கிரன் சனி இருக்காங்க, அதுவும் நல்லா இருக்கும். இப்போ மீனத்தில் ஒருத்தருக்கு சுக்கிரனும் சனி இருக்கிறப்படி அப்போது அந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி ஜனகால சுக்கிரனையும் சனியும் தொடர்ந்து அதுவும் நல்லபடியான அமைப்பாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி சனியோட புதன், மீனத்தில் சனியும் புதனும் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த சனி புதன் மேலே பயணிக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த சூரியன் குரு, இது ஒரு எக்ஸப்டாக சொல்லலாம். சூரியன் குரு சேர்க்கை, புதனும் கூட உட்காந்துக்கலாம், தப்பு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சூரியன் குரு சேர்க்கை உங்கள் ஜாதகத்துக்குள்ள மீனத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா கோச்சாத்தக்கூடிய சனி செல்லக்கூடிய பயணிக்கக்கூடிய காலகட்டம் இதுவும் நல்லா இருக்கும். அப்போது இந்த சேர்க்கைகளெல்லாம் வந்து குறைந்த அளவில் தான் எல்லாருக்கும் இருக்கும். அப்போ இந்த சேர்க்கைகள் இருக்கிறவங்க நல்ல பலன்களை வாங்கிடுவாங்க. குறிப்பாக இந்த சேர்க்கை ஓவராலாக சொல்கிறதுனா பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர்ற அமைப்புன்னு எடுத்துக்கலாம். இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை, இந்த குரு புதன் சேர்க்கை, இந்த சுக்கிரன் குரு சேர்க்கை, இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை, இந்த சேர்க்கை கொஞ்சம் இதிலிருந்து ஒரு டஃப்பான டைம், அதாவது ரொம்ப கஷ்டமாக இருந்த விஷயம், கடனாக இருக்கலாம், தொழிலில் இருக்கக்கூடிய ஒரு அழுத்தமாக இருக்கலாம், கொஞ்சம் மாறி போய் வேற புதுசாக ஒரு இடத்துக்கு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா கிடைக்கிறது, பதவி உயர்வுகள் கிடைக்கிறது, ஆதாயங்கள் நல்லா இருக்கும், வீடு வாகன சொத்துக்கள் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி போகிறது, கல்யாணம் வந்து பிரச்சனையாக இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு கல்யாணத்துக்கு ஆதாயமான விஷயங்கள் நடக்கிறது. அதே மாதிரி ஒரு குழந்தை பேர் விஷயங்கள்ல கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அது ஒரு அனுகூலம் ஆகிறது, இந்த விஷயம் நடக்கும். இந்த சூரியன் குரு சேர்க்கை இங்கே மீனத்தில் இருந்து அந்த சனிக்கு ட்ராவல் பண்ணுறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா ஆன்மீகத்தின் மேல் அதிகமான மதிப்பு வரும், மரியாதை வரும், அதில் ஒரு பற்று வரும். குறிப்பாக சிவ வழிபாடின் மேல் அதிகமான நாட்டம் வரும். திருவண்ணாமலைக்கு போகணும், ராமேஸ்வரம் போகணும், திதி தர்ப்பணங்கள் சரியாக கொடுக்கணும், குலதெய்வத்தின் மேல் நாட்டம் வரும், கும்பாபிஷேகத்துக்கு அதிகமாக போகிறது, இப்படிப்பட்ட ஆன்மீக விஷயங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஆகும். பொருள் விஷயங்கள் அப்படிங்கிறது ரெண்டாவது தான். அதனால் வந்து பொருள் விஷயத்துக்கு தான் இருந்தால் தான் அது சரி அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆன்மீக விஷயத்துக்கும் இந்த சூரியன் குரு சிவராஜ யோக அமைப்பு நல்லா இருக்கும். இந்த சனி புதன் சேர்க்கை மேலே கோச்சாரம் போகும்போது இதுவும் எப்படி ஒரு கணக்குன்னா வைஷ்ணவ வழிபாடின் மேல் அதிகமான பற்று வரும். வைஷ்ணவ வழிபாடு, பெருமாள் கோயில், திருப்பதி, இந்த மாதிரி வைஷ்ணவ வழிபாடு மேல் அதிகமான பற்றுகள் வரும். அப்போ இதுவும் நம்ம அப்போ இது ரெண்டுமே வந்து பொருள் சார்ந்த விஷயங்களுக்கு தாண்டி அருள் சார்ந்த விஷயங்களுக்கு இது ஒர்க் அவுட் பண்ணுது. இந்த 5 வகையான கிரக சேர்க்கைகளும் இந்த எந்த மாதிரியான கொடுக்கும் அப்படின்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் சரி, எதில் ஸ்டக்காக இருக்கிறீங்களோ அதிலிருந்து மேலே கொண்டு வரும் அப்படின்னு எடுத்துக்கணும். இதில் வந்து கோள்கள் இணையவே கூடாத விஷயம் அப்படிங்கிறது ராகுவோ கேதுவோ இணைஞ்சதுன்னா பிளாஸ்ட், அதில் ஒர்க் அவுட் ஆகாது. அப்போ இது எல்லாமே சரியாக இருந்து இந்த புதன் சுக்கிரன் இருக்கிறாங்க, சுக்கிரன் சனி இருக்கிறாங்க, சூரியன் குரு இது எல்லாம் இருக்கிறாங்க சார், ஆனால் எனக்கு வந்து அங்கே ராகு உட்காந்துட்டாருன்னா நான் இப்போ பேசுறது எதுவுமே ஒர்க் அவுட்டே ஆகாது. ஏன்னா அது இருட்டு அடிச்சிருச்சுன்னு அர்த்தம். அதனால் இந்த சேர்க்கை இருக்கிறவங்க ஜாதகத்துக்குள்ளே ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி தனித்த குருவாக இங்கே இருக்குது, அதாவது வந்து இங்கே தனித்த குரு இருக்காரு, நல்ல விஷயம். அதே மாதிரி சுக்கிரன் தனித்து இங்கே இருக்காரு, நல்ல விஷயம். புதன் இங்கே இருக்காரு, ஒன்றும் தப்பு இல்லை.
இந்த அதே மாதிரி சனியும் இங்கே இருக்காரு. அப்போது இந்த கோள்கள் சனி, குரு, சுக்கிரன், புதன் இப்போ தனித்தனியாக இருக்கிறாங்க அப்படின்னாலும் அதுவும் நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுத்துரும். அதாவது இது வரைக்கும் ஒரு தேக்க நிலை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த தேக்க நிலையிலிருந்து எதுக்காக அந்த தேங்கி இருக்கோ அதுலேருந்து வெளியே வர்றது. திருமண தடையாக இருக்குன்னா சரி ஒரு வாய்ப்பை உருவாக்கும்னு அர்த்தம். வேலை இல்லாமல் இருக்குது, ஒரு வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கணும். கடன் விஷயங்களில் சிக்கி கிடக்கிறோம், கண்டிப்பாக ஒர்க் அவுட் பண்ணிடும். அதே மாதிரி இந்த சனி புதன் சேர்க்கையெல்லாம் வந்து ஒரு கணக்கு எப்படி வேலை செய்யணும்னா, அந்த விற்காத இடம், விற்காத பூமி, புதன் மேலே இந்த காலகட்டத்தில் போகுது அப்படின்னா இந்த விற்காத வீடுக, காலி இடங்கள் இதெல்லாம் வந்து ஒரு தாமதமாக சேல்ஸ் ஆகும்னு எடுத்துக்கலாம், ஒர்க் அவுட் பண்ணும் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ பொதுவாகவே இந்த சனி இந்த கிரக சேர்க்கைகள் மேலே இந்த சனி, குரு, சுக்கிரன், புதன் இதெல்லாம் இருக்கும் பொழுது தனித்தனியாக இருந்தாலும் சரி, இதுக்குள்ள கூட்டாக இருந்தாலும் சரி, ஒர்க் அவுட் பண்ணும், நல்லபடியாக இருக்கும். ஆனால் இது உங்களுக்குள்ள இந்த செவ்வாய் உள்ளா வந்தாருன்னா அந்த இடமெல்லாம் அந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு போராட வேண்டியதாக இருக்கும்னு அர்த்தம். இப்போ புதன் கூட சுக்கிரன் இருக்காரு, கூட செவ்வாய் இருக்கார் அப்படின்னா அங்கே போரிட்டு தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்குன்னு அர்த்தம். நான் அதுக்கு தனி வீடியோ உங்களுக்கு போடுறேன். இப்போ வந்து புதன் சுக்கிரன், குரு புதன், சுக்கிரன் குரு, சனி குரு, சுக்கிரன் சனி, சனி புதன், சூரியன் குரு, இந்த கூட்டு கிரக சேர்க்கைகள் இருக்கிறது முதல் தர யோகம். அதே மாதிரி தனித்த சனி, குரு, சுக்கிரன், புதன் இவர்கள் இருக்கிறதும் தனித்தனியாக, அதாவது ஒவ்வொரு இந்த மீனத்தில் தனியாக இருக்கிறாங்க, அதுவும் யோகமாக இருக்கும். ஆனால் இவங்களோட ராகு கேது இணையும் பொழுது அது பிரச்சனையை கொடுத்துருது. அப்போ சந்திரன் இருந்தாலும் அங்கே மனஸ்தாபங்களை ஏற்படுத்திடுது இந்த சேர்க்கையோட. செவ்வாய் இருக்கும் பொழுதும் விவகாரமாக போரிட்டு ஜெயிக்கிற மாதிரி ஆயிட்டு போயிடுது இந்த சேர்க்கையோட. இப்போ சுக்கிரன் குரு இருக்கார், இவரோட சூரியன் சேரும் பொழுதும் அங்கேயும் வந்து நீயா நானா போட்டி நடந்து அப்புறமா தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து ஆனால் ரொம்பவுமே ஒரு பிரச்சனையாக வரக்கூடியது அப்படிங்கிறது இந்த ராகு கேது சந்திரன் செவ்வாய் இவங்க 4 பேரும் இந்த இடத்துல இந்த கிரக சேர்க்கையோட இணைஞ்சிருக்காங்கன்னா ரொம்ப கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அது தனியாக வீடியோ போடுற அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து எந்த கிரக சேர்க்கை இங்கே மீனத்தில் இருக்கும்போது மிக மிக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இருக்கிற பழைய வீடியோக்களை பார்க்கும்பொழுது தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரியும். அந்த வீடியோக்கெல்லாம் என்னோடய சேனலில் இருக்குது. இந்த கோள்கள் எதுவுமே இல்லைன்னா அதுக்கு ஒரு பலன் வந்து நம்ம வீடியோ தனியாக 10 நிமிஷம் பேசியிருப்போம். அதையெல்லாம் பார்த்துக்குங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, நமசிவாய்.